Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இந்த உன்னிடம் இருக்கும் உறவுகளால் ஏச்சிக்கும் பேச்சுக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறாய். அதற்காக தளர்ந்திருக்கிறாயா? வேண்டாம். ஏன், எதற்காக? அவர்கள் பேசதான் செய்வார்கள். நான் முன்பிலிருந்தே உன்னை நிறைய முறையா எச்சரித்திருக்கிறேன், இந்த செயல்களை எதையும் செய்யாதே என்று. நீ தெரியாமல் செய்துவிட்டாய். அதற்காக அனைவரும் உன்னை ஏசவும் பேசவும் செய்கிறார்கள். அதனால்தான் இந்த நிலையில் நீ அமர்ந்திருக்கிறாய். கவலைப்படாதே. உனக்கு இன்று ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லாமல் இருக்கிறாய். ஏன் தெரியுமா? அன்று இந்த வாராகி சொல்வதை கேட்காமல் நீ அலட்சியம் செய்து விட்டாய். நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் தட்டி சென்று விட்டாய். அன்று நீ மற்றும் என்னுடைய வார்த்தைகளை கேட்டிருந்தால் இன்று உனக்கு இந்த நிலை வந்திருக்காது. உனக்கு தாயாக நின்று தவறுகளை சுட்டி காட்டும் பொழுது நீ எடுத்துக்கொள்ளவில்லை. அதனால்தான் உனக்கு இந்த நிலை. இன்று யாராவது வந்து பக்கத்தில் அமர்ந்து ஆறுதல் சொல்ல மாட்டார்களா, நாம் இழந்ததை மீட்டு தரமாட்டார்களா என்று நினைக்கிறாய். இருந்தாலும் அது மிகவும் வேதனைக்குரிய செயலாகும். நாம் ஒன்று நடப்பதற்கு முன் எச்சரிக்கை கிடைத்தால் அதை பற்றி கொள்ள வேண்டும். அதை நீ உதாசீனப்படுத்தி விட்டாய். இருந்தாலும் இந்த வாராகி நம் வார்த்தையை உத உதாசீனப்படுத்தி விட்டாலே என்று குழந்தையை தள்ளுவது கிடையாது. நீ கவலைப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன். நீ யாருமே இல்லை என்று நினைத்த உடனேயே நான் வந்துவிட்டேன். நீ யாராவது இருக்கிறாய் என்று நினைத்துப்பார், இன்னும் அருகிலேயே தான் நான் இருப்பேன். அதை நீ மறந்து விடாதே. என்னை பூஜித்த உன் வாயால் நிச்சயமாக வார்த்தைகளை நான் அதிகமாக உனக்கு சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் நான் சொல்கிறேன், நீ மிகவும் நல்லவள். அது இருந்தாலும் சந்தர்ப்பத்தாலும் சூழ்நிலையாலும் மனிதன் தவறுகளுக்குள் மாட்டிக்கொள்கிறான். அதிலிருந்து விடுபடுவதற்காக தான் இறைவன் பல வழிகளை பல வழிகளில் அறிவுரைகளை சொல்லுவான். அதை யாரும் காதில் கேட்பதில்லை. இருந்தாலும் வருத்தப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன். இந்த வாராகி நிச்சயமாக கை கொடுப்பாள் என்று நம்பிதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் தவறுகளை விட்டு நீ முதலில் வெளியில் வா. நீ நினைத்த காரியங்களுக்காக தானே இந்த தவறுகளை செய்தாய். அது தேவையில்லை. எந்த எந்த காரியம் நமக்கு நல்ல விதமாக நடக்க வேண்டிய வேண்டுமோ அதை நல்ல முறையில் செய்து கொடு முடிக்க வேண்டுமே தவிர தவறாக எந்த செயலிலும் ஈடுபடக்கூடாது. அப்படி போனால் இந்த மாதிரி ஏச்சிக்கும் பேச்சுக்கும் ஆளாக வேண்டியதுதான். யாரும் துணை வரமாட்டார்கள். தவ தவறுகள் செய்த பிறகு யார் நமது பக்கத்தில் துணை நிற்க முடியும்? நிற்க மாட்டார்கள். அதனால் கவலைப்படாதே. அப்பொழுது கூட இறைவன் தான் இருக்கிறான். இறைவன் இல்லை என்று சொல்பவர்களுக்கு கூட அந்த அந்த உதவியை செய்ய இறைவன் முன்ன முன்னின்று நடத்துகிறான். அதை புரிந்து கொள். நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு சொல்வது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். கவலைப்படாதே, அழுவாதே. நீ அழுததெல்லாம் போதும். இது இனிமேல் அழ தேவையில்லை. உனக்கான நேரத்தை நான் எப்பொழுது என்று சொல்கிறேன். அது இருந்தாலும் நீ கவலைப்படும்படி எதுவும் பெரிதாக நடந்து விடாது.
நடந்தவை என் என்னதான் நீ அழுது புலம்பினாலும் நடந்தவை நடந்தவை தான். அதிலிருந்து மாற்றங்களை எதுவும் பார்க்க முடியாது. இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு வேறு வாழ்க்கை வாழ முடியும். கவலைப்படாதே. ஒரே வாழ்க்கை என்று நினைத்து வருத்தப்பட்டு மற்றவர்களிடம் நிதா நிச்சயமாக துன்பத்தை மற்றவர்கள் மூலம் நீ துன்பத்தை தான் அடைவாய். அவர்களை விட்டு விலகி தனித்து நின்று நீ இறைவனை வணங்கிப்பார். உனக்கு நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். உன் மனதால் நிம்மதி அடைவாய். உன் மனது நிம்மதி அடைய வேண்டும் என்றால் இந்த வாராகி சொல்வதை கேள். நிச்சயமாக நிம்மதி இல்லாத எந்த செயலையும் இனி செய்யாதே. ஏன் கெட்டவ சகவாசங்களுக்குள் மாட்டிக்கொள்ளாதே. யார் சொல்கிறார்கள் என்று புரிந்து முதலில் செயல்படு. யார் மூலமாக உனக்கு அந்த செய்தி வருகிறது என்று யோசித்துப்பார். நல்லது என்று தெரிந்தால் மட்டும் செய். இல்லை என்றால் யார் சொல்கிறார்கள் என்று மட்டும் தயவு செய்து சொல் செய்து விடாதே. இப்படிதான் தர்ம சங்கடங்களில் மாட்டிக்கொண்டு முழிக்க வேண்டியிருக்கும். அதிலிருந்து மீள்வதற்கு பல வழிகளை தேட வேண்டியிருக்கும். அதில் தவறுகளா தவறுகளை கூட தேட வேண்டியிருக்கும். அதில் மாட்டிக்கொண்டு முழிப்பார்கள். அதனால் நீ நிச்சயமாக அதற்குள் போகாதே. உன்னால் முடிந்தால் எதையும் செய். முடியவில்லை என்றால் விட்டுவிடு. அதை விட்டு தேவையில்லாத வாழ்க்கையில் மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படாதே. அவஸ்தைகளுக்கு முன்னால் யாரும் வந்து நிற்க மாட்டார்கள். நீ நன்றாக இருக்கும் பொழுது வேண்டுமானால் யாராவது வருவார்கள். நீ வருத்தப்படுகிறாய் என்று தெரிந்தால் கண்டு கொள்ள மாட்டார்கள். எங்கே தன் தலையில் விடிந்து விடுமோ என்று. அதனால் வருத்தப்படாமல் இரு, கவலைப்படாமல் இரு. உன் தைரியம் உன்னிடத்தில் தான் இருக்கிறது. அந்த வாராகி நிச்சயமாக உனக்கு தைரியத்தை தருவாள். நிச்சயமாக வாராகியை யார் வணங்கினாலும் சரி, அவர்கள் மனதில் முதலில் வாராகி செய்வது தைரியத்தை தான். ஏனென்றால் எதை இழந்தாலும் தைரியத்தை இழக்காமல் இருந்தால் நிச்சயமாக அவர்களால் முன்னேற முடியும். எல்லாம் இருந்தும் தைரியம் இல்லாமல் இருந்துவிட்டால் நிச்சயமாக அவர்களால் எதையும் ஜெயிக்க முடியாது. அதனால் வாராகியை வணங்க ஆரம்பித்தால் முதலில் வா இந்த வாராகி தருவது தைரியத்தை தான். அதை புரிந்து கொள்ள வேண்டும். உடனேயே பொன் தரவில்லை, பொருள் தரவில்லை என்று நினைக்கக்கூடாது. த நிச்சயமாக தைரியம் இருந்தால் அனைத்தையும் அடுத்து அடுத்ததாக அவள் நிச்சயமாக இந்த வாராகி நான் தருவேன். அதனால் நீ கவலைப்படாதே, சந்தோஷமாக இரு. உன் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு நேரம் வரும். ஒவ்வொன்றுக்கும் எதுவுமே ஆரம்பம் என்று இருக்கும் பொழுது முடிவும் என்ற ஒரு நாள் வரும். ஆரம்பத்திற்கு தான் நாள் வரும் என்று நினைத்து விடாதே. முடிவுக்கும் ஒரு நாள் வரும். அதனால் கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. இது தற்காலிக பிரச்சனை தான், முடிந்துவிடும் என்று மனதில் நினைத்து கொண்டு நல்ல செயல்களை செய்து பார். நிச்சயமாக உனக்கு நல்லது தான் நடக்கும். நல்லது நட நடக்கும் என்று நான் சொல்கிறேன். நல்லதை நடத்தி வைக்கவும் நான் வருகிறேன். நீ கவலைப்படாதே. ஒரு நிமிஷம் கூட ஒரு நிலையிலிருந்து உன்னுடைய கவலைகளை சுமந்து செல்லாதே, அதை தூக்கி எறிந்துவிடு. ஒரு நிமிடம் கூட உனக்கு கவலை தேவையில்லை. ஏனென்றால் தற்காலிக பிரச்சனையிலிருந்து நீ விடுபடும் நேரம் மிக அருகில் இருக்கிறது. கவலையே படாதே. இதை கடந்துவிட்டால் உனக்கு எந்த கவலையும் வராது. சந்தோஷமாக இருப்பாய். இந்த தாயின் அன்புக்கு நீ பாத்திரமானவள். அதனால் நீ கவலைப்படாதே. தாயே உனக்கு இல்லை என்றாலும் இந்த தாயாக நான் தவித்து உன்னை காப்பாற்றுவேன். நீ பயப்படும்படி எதுவுமே உன் வாழ்க்கையில் நடந்துவிடாது. மிகவும் சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு நடக்கும். அதனால் கவலைப்படாதே. இப்பொழுது நடக்கும் இந்த துன்பத்திலிருந்து எப்படி மீண்டு எழுவது என்பதனை முதலில் யோசித்து அதிலிருந்து மீண்டு வா. மீண்டு வரும் பொழுது எந்த தீய செயல்களுக்குள்ளும் சென்று விடாதே. நீ மிகவும் நல்லவளாக இருக்க வேண்டும் என்று இந்த வாராகி நினைக்கிறாள். உனக்கு நேர்மையான வழியில் அனைத்தையும் தருவதற்காக தான் இந்த வாராகி தவித்து கொண்டிருக்கிறாள். நீ உன் வாழ்க்கையை சமமாகவும் நல்ல விதமாகவும் அமைத்து தருவதற்காக நிச்சயமாக இந்த வாராகி உனக்கு உதவி செய்வேன். வாராகி உதவி இருக்கும் பொழுது நீ தவறான எந்த முடிவுக்கும் சென்று விடாதே. அப்பிறகு உனக்கு எதுவுமே கிடைக்காமல் போய்விடும். வாராகி தருவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. உனக்கு வாராகி அள்ளி அள்ளி தருவதற்கு காத்திருக்கிறேன். கவலைப்படாதே. நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும். மீண்டும் நல்லதே நடக்கு நடப்பதற்கு இந்த வாராகி துணை நிற்பேன். நீ எங்கு சென்றாலும் இந்த வாராகியை நினைத்து வழிபடு. நீ செய்த காரியம் தவறு என்று உணர்ந்தால் உடனே இறைவனிடமும் வாராகியிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொள். நிச்சயமாக வாராகி என்ப என்ற நான் மன்னிக்க தகுந்தவள்தான். நீ நினைப்பது போல வா இறைவனுக்கு தண்டிக்கத்தான் தெரியும் என்று நினைத்து விடாதே. இறைவன் எப்பொழுதுமே தண்டிப்பது கிடையாது. நிச்சயமாக மன்னிக்க தெரிந்தவன்தான். இந்த வாராகி உனக்கு துணை நின்று நல்லது செய்வாள். நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. ஜெய் வாராகி.